ஆம் வளைவு. இந்த ஆம் வளைவு பார்த்திங்கன்னா பண்ண வரலன்னா நீங்கள் இதனுடைய அளவு என்ன இருக்கோ, அதாவது 10, ஒரு பக்கம் நம்ம 10 முன்னாடி அளந்தோம் இல்லைங்களா, அந்த அளவு இதில் 9 வரணும். அதாவது ஒரு இன்ச்சு மைனஸ் ஆகிருக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்ம அளந்து பார்க்கலாம், கரெக்டாக வருதா பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வரும் 9. அதாவது மார்பு சுற்றளவு ஒரு பக்கத்து பகுதி பாருங்கள், 4ல் 1 10, அந்த 10ல் 1 மைனஸ் பண்ணால் 9 கரெக்டாக வரும். நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 6.5. இது ஆம் உயரமும் அதே தான் 6.5. ஆம் வளைவு பார்த்திங்கன்னா 9 இன்ச் வருது. அது முன்கழுத்தோட அகலம் உயரம் ரெண்டுமே நீங்கள் இப்படி கணக்கிடலாம்.
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே பாருங்கள். நன்றி.